Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கார தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. தோசைக்கல்ல மெல்லிசாக தோசை ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை மேலே தடவி நல்லா சுற்றிலையும் நெய் ஊற்றி மொறு மொறுன்னு இந்த தோசையை சுட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான கார தோசை ரெடி ஆயிருங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, 7 பல்லு பூண்டு தோல் ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், வரமிளகா நான் தேவையான அளவுக்கு எடுத்து 10 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது 3 மட்டும் காஷ்மீரி மிளகாங்க, கலர் வரதுக்காக. மீதி எல்லாம் நார்மல் கார மிளகா தான் அது. அது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம ஊற வச்ச வரமிளகாவோட தண்ணியவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போது நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை வாத்துக்கலாம். இந்த கார தோசை மொறு மொறுன்னு மெல்லிசாவும் ஊற்றிக்கலாம், நல்லா மொத்தமாக ஊற்றிக்கிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக தாங்க இருக்கும். இந்த மாதிரி தோசையை நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார சட்னியை இது மேலே போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது நல்லா சுள்ளுன்னு செம்ம காரங்க. நீங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கார தோசைன்னா இதுதாங்க கார தோசை. சும்மா சுள்ளுன்னு காரம் இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாதுங்க. நெய் இல்லைன்னா ஆயில் எது வேணாலும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் நெய் ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருங்க இந்த தோசை. இதை திருப்பி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்தது. இதை தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாதுங்க. வெறுமனே தோசை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா வரமிளகா போட்டு நான் தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.